Hi friends, welcome back to Dr. Subi's all about health channel. பொதுவாக குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது gift கொடுக்கணும்னு நினச்சோன்னா நம்மளுக்கு உடனே ஞாபகத்துக்கு வர்றது அவங்க விளையாடக்கூடிய விளையாட்டு ஜாமான்கள். குழந்தைகள் விளையாட்டு ஜாமான்களோட விளையாடும்போது அதை ரொம்ப கவனமாக பார்க்கணும். சில விளையாட்டு ஜாமான்கள் குழந்தைகளுக்கு காயத்தை உண்டாக்கலாம், இல்லைன்னா உயிருக்கே ஆபத்தாக இருக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாத டேஞ்சரஸான விளையாட்டு ஜாமான்கள் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல ரப்பர் டக். இந்த விளையாட்டு ஜாமானில் உள்ள ஓட்ட வழி ஓடி தண்ணி உள்ளே போகும். இதில் ஃபங்கல் மோல்ஸ் ஃபார்ம் ஆகும். குழந்தைகள் இந்த தண்ணியை குடித்தாலோ இல்லைன்னா இந்த மோல்ஸ் கிட்ட கான்டாக்ட் வந்ததுன்னா சீரியஸ் இல்னஸ் வரலாம். அடுத்தது மேக்னெட். மேக்னெட் உள்ள எந்த பொம்மையாக இருந்தாலும் அது குழந்தைகள்கிட்ட விளையாட கொடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மேக்னெட்டை தவறுதலாக குழந்தைகள் விழுங்கினாங்கன்னா அது உடல் நலத்தை பாதிக்கும்.
குறிப்பாத்து எறிகிற ஆரோ கேம்ஸ், அதாவது Dart கேம்ஸ் குழந்தைகளுக்கு யூஸ் பண்ண கொடுக்கக்கூடாது. அந்த ஆரோவில் உள்ள முனைகள் ஷார்ப்பாக இருக்கும், அது குழந்தைகளுக்கு காயங்களை உண்டாக்கலாம். தவறுதலாக கண்ணில் பட்டுதுன்னா கண் பார்வை பாதிக்கப்படலாம். அடுத்தது பட்டன் செல் உள்ள toys. பட்டன் செல் போட்டு யூஸ் பண்ணுற toys ரொம்ப அட்ராக்டிங்காக இருக்கும். ஆனால் குழந்தைகள் இந்த பட்டன் செல்லை தெரியாமல் எடுத்து வாயில் போட்டாங்கன்னா அதோடைய பின் விளைவுகள் மோசமானதாக இருக்கும். குழந்தைகள் தவறுதலாக இதை விழுங்கும்போது மூச்சுக்குழாய் இல்லாட்டி உணவு குழாயில் இதை மாட்டி உயிருக்கு ஆபத்தை உண்டாக்கும். அடுத்தது தண்ணியில் போட்டோடனே பெருசாகக்கூடிய வாட்டர் பீட்ஸை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த வாட்டர் பீட்ஸ் தண்ணிக்குள்ளே போட்ட உடனே 400 மடங்கு சைஸ் பெருசாகும். இதை பார்க்குறதுக்கும் ஷைனிங்காக அட்ராக்டிங்காக இருக்கும். குழந்தைகள் இதை தெரியாமல் விழுங்கிட்டாங்கன்னா வயிற்றுக்குள்ளே போய் பெரிய பாதிப்பை உண்டாக்கும். அடுத்தது விளையாட்டு துப்பாக்கிகள். இது குழந்தைகளுக்கு விளையாட கொடுக்கும்போது வன்முறையை அவங்க மனசில் தூண்டலாம். அந்த கன்ஸில் உள்ள பெல்லட்ஸ் குழந்தைகள் மேலே பட்டதுன்னா காயத்தை உண்டாக்கும். அடுத்தது பொம்மை கவன்.
இது குழந்தைகள் விளையாடும்போது அந்த கவன் அவங்க வீசும்போது அது தவறுதலாக குழந்தைகளுடைய உடம்புலையோ கண்ணுலேயோ பட்டுதுன்னா ரொம்ப பின்விளைவுகள் மோசமாக இருக்கும். இதை குழந்தைகளுக்கு விளையாட கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது வில் அம்பு மாதிரியான விளையாட்டு ஜாமான்கள். இது பார்க்குறதுக்கும் விளையாடுறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த அம்போட முனைகள் கூர்மையாக இருக்கிறனால குழந்தைகள் மேலே பட்டால் காயம் ஏற்படுத்தும். அடுத்தது சின்ன சின்ன பாகங்கள் கொண்ட விளையாட்டு ஜாமான்கள்.
உதாரணத்துக்கு பில்டிங் பிளாக்ஸ். இதில் நிறைய ஜாமான்கள் குட்டி குட்டியாக இருக்கும். இது எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி சின்ன சின்ன பில்டிங் கட்டலாம். இந்த சின்ன சின்ன ஜாமான்கள் குழந்தைகள் தவறுதலை விழுங்கிட்டாங்கன்னா பாதிப்பை உண்டாக்கும். அடுத்தது விளையாட்டு வாள். இந்த ஜாமான்கள் குழந்தைகளுக்கு வன்முறையை தூண்டும். அதுவும் இல்லாமல் கூர்மையாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஆபத்தை உண்டாக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் சொன்ன இந்த விளையாட்டு ஜாமான்கள் எல்லாம் குழந்தைகளுக்கு கிஃப்ட் கொடுக்கும்போதோ இல்லைன்னா விளையாட கொடுக்கும்போதோ கட்டாயமாக அவாய்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care, see you, bye bye.